Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற recipe இட்லி, dosa, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தப்பம் இது எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ஈஸியாக டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2 நிமிடத்தில் செய்யக்கூடிய chutney recipe ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த முறையில் நீங்கள் சட்னி அரைச்சி கொடுத்தீங்கன்னா 2-3 இட்லி சாப்பிட்றவங்க கூட கூட இன்னும் 2 இட்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோ ருசியாக இருக்கும் இந்த சட்னி. இந்த சட்னி வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த சுவையான சட்னி ரெசிபியை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ சட்னி செய்யறதுக்கு மிக்சி ஜாரில் 4 தக்காளி பழம், நாட்டு தக்காளி நல்லா பழுத்த பழமாக சேர்த்துருக்கேன் கட் பண்ணிவிட்டு. 2 பூண்டு பற்கள் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு 1 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். ஒரு சின்ன துண்டு வெல்லம் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு சேர்த்துருக்கேன். வெல்லம் இல்லை நாட்டு சர்க்கரை ரெண்டுத்தில் எது வேணாலும் சேர்த்துக்குங்க. இப்போ இதுக்கு தேவைக்கேற்ப ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துருக்கேன். தண்ணி எதுவும் சேர்க்காமல் நம்ம அரைச்சிட்டு வரலாங்க. இப்போ அரைச்சிட்டு அந்த சட்னி ஒரு பவுலுக்கு மாற்றிருக்கேன். இதில் தண்ணியெலாம் எதுவும் மிக்ஸ் பண்ணலைங்க. நம்ம தக்காளியில் இருக்க தண்ணியே போதுமான அளவில் இருக்கும். இப்போ இதுக்கு தாளிப்பு கொடுத்துக்கலாம். தாளிப்பு கரண்டில் 2 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் சேர்த்து தாளிங்க, நல்ல சுவையாக இருக்கும் சட்னி. எண்ணெய் சூடானதும் 1/2 டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, 2 வரமிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ இது எல்லாம் பொரிஞ்சதும் சட்னியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2 நிமிடத்தில் செஞ்சு முடிச்சிடலாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். இட்லி, dosa, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பம் இது எல்லாத்துக்கும் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த சட்னி வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுகளோட ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல்ன்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.